மலை சர்ச்சை தொடர்பான போராட்டத்தில் தாங்கள் பங்கேற்கவில்லை என்று உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். தலைமுறை தலைமுறையாக ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றும் திருப்பரங்குன்றம் பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். உண்மையில் அவர்களுடைய மனநிலை எவ்வாறாக இருக்கிறது என்பது குறித்து அவர்களிடமே கேட்டிருக்கிறோம், அதனை பார்க்கலாம்.
இங்க வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஏன்னா இங்க வீடு இருக்கிறதே முகமதிய தெருவில் தான் இருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே எங்களுக்கு தெரியல. ஏன் ஆனா இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு போறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
நேர்த்தி கடன் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நான் சேவல் இருக்கிறேன், ஆடு வெட்டுறேன், நேர்த்தி கடன் போடுவாங்க. அப்போ பிரியாணி ஆக்கி அங்கே சாப்பாடு போடுவாங்க. ஆ போவாங்க. இந்து மக்கள் பக்கத்து வீடே ஏற்ற வீடு இருப்பாங்களா? நம்ம எப்படி ஒரு விசேஷம் வச்சு அடுத்தவங்களுக்கு சொல்றோம், அந்த மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. நாங்களும் போய் மலையில போய் சாப்பிட்டு வச்சிருக்கோம். எந்த இதுவும் இல்லை, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் மாமா மச்சனே இந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்காங்க. நான் முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், இது திடீர்னு முளைச்சது. இது எப்படி பூகம்பமா இவ்வளவு தூரம் வெடிச்சிச்சுனே தெரியல. யார் பண்ணது என்னன்னு தெரியல.
அப்பா காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடை இருப்பாங்க, சேவல இருப்பாங்க, போவாங்க கொள்வாங்க, ஊர் மக்கள்லாம் சாப்பிடுவாங்க கொள்வாங்க. சகல பேருக்கு தெரியும். பார்த்தா மாமாண்டுவாங்க, மாமா மச்சான் அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஒற்றுமையாக இருக்கும். எங்களுக்குள்ள இது வரைக்கும் பிரிவு இல்லை. ஐயா காலத்துல இருந்து ஐயா கால ஐயா அப்பா காலத்து வரைக்கும் இது வரைக்கும் மாமச்சான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எனக்கு இது வரைக்கும் யாரும் தள்ளி நின்று சொன்னது இல்லை. நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். ஒரு சமீப காலமாக தான் ஒரு சில பேர் ஒரு சில பேருக்கு வந்து நம்ம ஒற்றுமை இருக்கக்கூடாது அப்படின்னு.